Narendra Modi அவர்களே, நீங்கள் சரித்திரத்தை நேருவை போல் படிக்காவிட்டாலும் ஓரளவு படித்திருக்கிறீர்கள். முடிச்சிருவேன், நிறைய கட் பண்ணிட்டேன் நானே. இது போல ஒரு வாய்ப்பு இன்னும் கிடைக்க போறது, இவ்வளவு தோழர்களோட ஒரு இடத்துல சந்திக்கிற வாய்ப்பு. ராஜாஜி மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடி பேரறிஞர் அண்ணா அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். மறுநாள் மார்ச் ரெண்டு காலையிலே அண்ணா அவர்கள் கவர்னர் உஜல் சிங்கை சந்தித்தார். கவர்னர் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற கலிசடையை போல அல்ல, அற்புதமான கவர்னர். அவரை பார்த்து விட்டு வந்து அவர் அதற்கு பிறகு மூன்றாம் தேதி காரிலே புறப்படுங்கள் என்று சொன்னார். டாக்டர் கலைஞரும் டாக்டர் நாவலரும் அண்ணன் வீரமணி அவர்களும் அன்பில் தர்மலிங்கமும் அந்த காரிலே உடன் சென்றார்கள். அண்ணா காஞ்சிக்குத்தான் செல்லுகிறார் என்று எல்லோரும் நினைத்தார்கள். இல்லை, கார் செங்கல்பட்டை தாண்டி திருச்சிக்கு போனது. பெரியார் தங்கியிருக்க வீட்டுக்கு முன்னாலே போய் நின்றது. பெரியார் உள்ளே இருக்கிறார், மணியம்மையார் உள்ளே இருக்கிறார், அங்கே வீரமணி அவர்களோடு இருக்கிறார். இங்கே அவர்கள் அருகிலே சென்று வணக்கம் சொல்லிக்கொண்டே, ஐயா நலமாக இருக்கிறீர்களா என்று பெரியாரை பார்த்து அண்ணா கேட்டார். தலைகுனிந்து கொண்டிருந்த பெரியார் சற்றே நிமிர்ந்து, நான் சுக நான் நலமா இருக்கிறேன், நீங்க சௌக்கியமா, நீங்க சுகமா இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு நீண்ட நேரம் பேசி முடிக்கிற போது இந்த அரசே உங்களுக்கு காணிக்கை என்று அண்ணா சொல்லிவிட்டு வந்த பிறகு அவர் சொன்னார், ஐயா அவர்கள் ஏன் சோர்வாக காணப்பட்டார்கள்? அதற்கு ஐயாவே விளக்கம் கொடுத்து விட்டார் ஒரு இடத்தில். அண்ணா பார்க்க வருகிறார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு என்று பிறகு எனக்கு ஒரு கூச்சம் வந்து விட்டது. அவர் கல்யாண வீட்டிலே மணமேடைக்கு புதுமாப்பிள்ளை எப்படி வருவார்களோ அப்படி அண்ணா வந்தார். நான் அந்த மணமேடையிலே வெட்கப்பட்டு தலைகுனிந்து உட்கார்ந்திருக்கின்ற மணப்பெண்ணை போல நான் இருந்தேன் என்று தன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய உணர்வை சொல்லிவிட்டு, இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி கொலைபாதகத்திலே ஈடுபட்டிருக்கிறது. கல்புர்கியை கொன்றது, அதை போன்ற அறிஞர்களை கொன்றது, இஸ்லாமியர்களை கொன்றது. அது வடநாட்டிலே இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று இங்கே ஒரு கொடியவனை ராஜ்பவனுக்கு அனுப்பியிருக்கிறது. பெயர் ஆர் என் ரவி, ஆளுநர். அவர் இந்த கோயில்களை காட்டி, ஆலயங்களை காட்டி அந்த பக்தி உள்ளவர்களை தங்கள் பக்கம் இழுத்து விடலாம் என்று மனப்பால் குடிக்கிறார்கள்.
இங்கே சேகர் பாபு இருக்கிறார். எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு அறநிலைய துறையிலே கோடி கோடியான பணத்தை அரசாங்கத்துக்கு கொண்டு வந்து கோயில்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். தேவாரம் திருவாசகம் ஒலிக்கட்டும். நாங்கள் சொல்லுகிறோம், பிராமண வெறி அல்ல, எதிர்ப்பு வெறி அல்ல, தமிழ் மீது கொண்ட காதலா. ஆனால் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக் நகர் என்ற அந்த இடத்தில் தர்ம சத்வத் என்ற ஒரு மாநாட்டை ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவும் சேர்ந்து நடத்தியது. அந்த மாநாட்டிலே போடப்பட்ட தீர்மானம் என்ன தெரியுமா? இனி இந்தியா என்று பெயரை யாரும் சொல்லக்கூடாது, இந்தியா கிடையாது, பாரத் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது. இனி டெல்லி தலைநகர் அல்ல, வாரணாசி தான் தலைநகரம். அந்த வாரணாசிக்குத்தான் நாம் செல்ல வேண்டும். இவை அனைத்தும் மனு தர்ம சாஸ்திரத்தில் இருந்தும் வர்ணாசிரம தர்ம சட்டங்களில் இருந்தும் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிய தீர்மானங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி எண்ணம் இருக்கட்டும். நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் சரித்திரத்தை நேருவை போல் படிக்காவிட்டாலும் ஓரளவு படித்திருக்கிறீர்கள். நிறைய கட் பண்ணிட்டேன் நானே. இது போல ஒரு வாய்ப்பு இன்னும் கிடைக்க போறது, இவ்வளவு தோழர்களோட ஒரு இடத்துல சந்திக்கிற வாய்ப்பு. அவர் அவர் நரேந்திர மோடி என்ன திட்டமிடுகிறார்? நாட்டை திராவிட நாடு என்று சொல்லுகிற திமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரே மொழி ஒரே நாடு என்கிறார். உலகத்தில் எங்கே அது வெற்றி பெற்றிருக்கிறது? லெனின்கிராடிலும் ஸ்டாலின்கிராடிலும் ஸ்வஸ்தை கொடிபிடித்த நாஜிகளை, ஹிட்லரின் படைகளை வெற்றி பெற்று முறியடித்து விரட்டிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படை இருக்கும் போதே, செம்படை இருக்கும் போதே, ரஷ்ய மொழிதான் இந்த நாட்டின் மொழி என்ற அந்த சோவியத் ரஷ்யா பதினைந்து நாடுகளாக சிதறி போனது. தடுக்க முடிந்ததா? நான் கேட்கிறேன், நீங்கள் முன்னூறு வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தீர்கள்? நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தது இந்தியா? இந்தியா என்ற ஒரு நாடு எங்கே இருந்தது? ஐம்பத்தாறு சமஸ்தானங்கள் இருந்தன, பாளையங்கள் இருந்தன, நாடுகள் இருந்தன. இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட இந்தியாவை பாதுகாக்க நான் இந்த மொழிகளை எல்லாம் அழிப்பேன் என்றால் எதிர்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா சொன்னதை, I belong to the Dravidian stock, I am proud to call myself a Dravidian. நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன். என் தாய்மொழி தமிழ் என்றைக்கு ஆட்சி மொழியாகிறதோ அன்றைக்குத்தான் நான் திருப்தி அடைவேன் என்று சொன்னவர் கூறிய காலத்தில் நான் இப்பொழுது நினைவூட்டுகிறேன், உங்களின் எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது?
குப்தர்களின் ஆட்சி பொற்காலம் என்றார்கள். சந்திரகுப்த மௌரியனுடைய படைகள் இங்கே எப்படி காலெடுத்து வைக்க முடியவில்லையோ அதே போல குப்தர்களும் காலெடுத்து வைக்க முடியவில்லை. முகலாயர் ஆட்சியும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை அப்பொழுது அந்த தொடக்க காலத்தில். அதே நிலைமை மீண்டும் உருவாகும். என் போன்றவன் பேசினால் தேச துரோக குற்றம் என்று சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சிறைக்கு போக என்றால் எத்தனையோ முறை போய்விட்டேன், இப்பொழுது போகிறேன் என்று சொல்லிவிட்டு போவேன். நீங்கள் இதை திணித்து ஒரே மொழி என்ற மிருகத்தனமான மெஜாரிட்டி மூலம் கொண்டு வர நினைப்பீர்களானால் இந்தியாவின் ஒருமைப்பாடு நிலைக்காது. என்னை விட வேகமான இளைஞர்கள் வருங்காலத்திலே வரலாம். அண்ணாவும் கலைஞரும் திராவிட செம்மல் நாய திராவிட செம்மல் நடேசனாரும் பிட்டி தியாகராயரும் டி எம் நாயரும் பதியம் போட்டதை பாதுகாத்து வைத்தார்கள். அதை பாதுகாப்போம். ஆபத்து வரும் என்று சொன்னால் தலை கொடுக்கவும் தயாராக இருப்போம். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். அறுபது ஆண்டுகள் என் பொது வாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க தந்தை பெரியார் புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க. வெல்க தமிழ், வெல்க திராவிடம், வெல்க திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.